வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவுக்கு ஆட்டத்தை காட்டிய அதிமுக, செந்தில் பாலாஜிக்கு அதிர்ச்சி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 2026 தேர்தலை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தேர்தல் நடந்தாலும் வந்து அதுக்கு கொஞ்சம் ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாற்று கட்சியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய கட்சிக்கு இணைப்பதும், இந்த கட்சியிலேருந்து மற்ற கட்சிக்கு போகிறதும், அந்த கட்சியிலேருந்து இங்கே தாவுறதும், இந்த கட்சியிலேருந்து இங்கே தாவுறதுன்ற நடக்கிற விஷயம் என்பது இயல்பு அரசியலில். ஸோ அது மாதிரி தான் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் அதிரடி காமிச்சிருந்தார். அதாவது இந்த திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓரணிகள் தமிழ்நாடு அப்படின்றத ஒன்று இது பண்ணி ஒரு இதுவை ஸ்டார்ட் பண்ணி சிஸ்டமை ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அனைவரும் இயக்கணும், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஆதரவாளர்களை வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களை வந்து சேர்ப்போம் அப்படின்ற ஒரு உறுதியோட ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து அவர்களுடைய நிர்வாகிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் அசைன்மெண்ட்டாக கொடுத்தாரு. அதே அதிமுகவிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கட்சியிலையும் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அனைவரையும் இயக்கணும், நம்மளும் தொண்டர்களை அதிகரிக்கணும் அப்படின்றதே அதிமுக தலைமை வந்து கொடுத்துருந்தது. ஸோ இதனால் கரூரில் மட்டும் அதிரடி மேல் அதிரடி வந்து காமிச்சு கொண்டே இருக்கிறார்கள். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து அதிமுகவில் இருக்கிறவங்களையும் தவெக மற்ற மாற்று கட்சியினர்கள் இருக்கக்கூடிய அனைவர்களையும் வந்து தன் பக்கம் இழுக்க பல முடிவுகளையும் முயற்சிகளையும் எடுத்து திமுகவில் தொடர்ந்து இணைத்து கொண்டே வந்திருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் அவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கரூரில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்-எம்எல்ஏ அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு அவர்கள் மிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விஜயபாஸ்கர் இருவரும் மாறி மாறி வந்து பார்த்திங்கன்னா மாற்றுக் கட்சியினர்களை தங்கள் வசம் வந்து இழுத்து வருகிறார்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 9ஆம் தேதி கரூரில் வந்து சேர்ந்த admk நிர்வாகிகள் சிலரை திமுகவில் இணைத்ததாக செந்தில் பாலாஜி தனது SMS பதிவிட்டிருந்தார். உதவி செய்வதாக அழைத்து சென்று திமுக துண்டு போட்டு போட்டோ எடுத்ததாகவும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் மீண்டும் அதிமுகவிலே இணைந்ததாக admk தரப்பில் புதிய போட்டோவை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு நடந்துட்டுருக்கு. நீங்கள் ஒன்று பண்ணால் நாங்கள் ஒன்று பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போட்டிக்கு மேலே போட்டி அரசியலை கரூரில் வந்து நடத்திட்டு கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ உதவி செய்யறதா தான் போனோம், அதனால் துண்டு போட்டு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இவங்க மீண்டும் அதிமுகவில் இணைஞ்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க கூட நின்று இவங்க கூட துண்டு போட்டு நின்றுட்டாங்க. ஸோ இப்போது நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அரசியலில் அப்படி இப்படி நடப்பது என்பது யதார்த்தம் தான். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மெஜாரிட்டி எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்றால் கொங்கு மண்டலத்தை எப்படியாவது அதிமுகவின் கோட்டையாக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தை எப்படியாவது நம்ம தட்டி தூக்கணும் அப்படின்னு வந்து திமுக பல பிளான்களையும் போட்டு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முட்டுக்கட்டையும் போட்டு நாங்கள் தான் இங்கே கொங்கு மண்டலம் தான் அதிமுகவுக்கு தான் அப்படின்றத உறுதிப்பட நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் அதிமுகவும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.